ஏங்க, நான் யார் தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
சொன்னா தானே தெரியும்.
நான் தான் வள்ளியோட தோழி.
ஓ ஏய்
ஏம்மா உரிச்ச கோழியா உரிக்காத கோழியா?
இல்லை, பொரிச்ச கோழி.
அடா, அது தோழிங்கிறது, நீ என்ன கோழிங்கிற?
தோழியா?
எதுக்கு வந்திருக்க? நாங்களாம் காட்டுக்கு போகிறோங்க.
ஏம்மா அம்மா தோழி காட்டுக்கு போகிற மாதிரியா வந்திருக்க?
என்னங்க? ஏன்?
என்ன ஃபஸ்ட் நைட்டுக்கு போகிற மாதிரியா வந்திருக்க?
சீ போங்க, எனக்கு வெக்கமாக இருக்கு.
வெக்கமாக இருந்தால் பவாடை தூக்கி மூஞ்சிய மூடு.
தப்பு. நான் ஒருத்தரை காதல் பண்ணுறேன்.
யார் அவரு?
அவர் சொல்லவா?
ஏய் அது பாத்தியா என்ன சொல்லிச்சு?
பாத்தியா?
வெக்கமா இருந்தா
அவனை விட நம்ம மூஞ்சிய மூடணும்ல, வெக்கப்படுதான்.
அதுக்கு என்ன பதில் சொல்லிச்சு?
என்ன சொன்னது?
அது காதல் பண்ணுதான்.
காதல் பண்ணுறவங்களாம் வெக்கப்படுவாங்களா?
அவங்களே அவங்களே அடைச்சிருவாங்க பூச்சியை.
அவன்கிட்ட தான் தூக்கி காமிக்கணும்.
மண்டே உடைச்சிருவேன். அவன் எப்படி நம்ம காதல் பண்ணுறேன்? சிந்தாமணி
குயிலு.
சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாளம் பூமடலே,
சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாழ பூமடலே,
உன்னை தழுவாமலே ஒரு சுகமில்லையே.
ஒரு சுகமில்லையே தவிக்கின்ற மனசுக்குள்ளே என் மயிலே.
சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாளம் பூமடலே, தாவி வந்த பூங்கொடிக்கு தங்கத்தில பந்தலிட்டு தாவி கொண்ட மகராசா, தழுவி கொள்ள தடை என்ன தொடுலேசா.
தாவி வந்த பூங்கொடிக்கு தங்கத்தீர பந்தகில் தண்ணி கொள்ள மகராசா, தழுவி கொள்ள தடை என்ன தொடு லேசா.
ஆரம்ப சொந்தம் என்று தொடலாமா?
ஆனந்த சத்தம் இங்கே வரலாமா?
ஆரம்ப சொந்தம் என்று தொடலாமா?
ஆனந்த சத்தம் இங்கே வரலாமா?
இந்த ஊர் பார்க்கவே
ஒரு பூங்கோயிலே நாம் ஊர்வலம் வரலாமா?
மயிலே
சிந்தாமணி குயிலே மணக்கும் போது
சிந்தாளம் பூமடலே,
உன்னை தளவாமலே ஒரு தினமும் காதலி மயிலே என் மயிலே,
சுகமில்லையே. சிந்தாமணி குயிலே
மணக்கும் போது செந்தாழ பூமடலே.
சேர்த்து வச்ச முத்துச்சாரம் பூத்திருக்கு நட்சத்திரம் சிந்ததடி நீ சிரிச்சா, சிவந்திருக்கு செம்பவள இதழ் விரிச்சா.
சேர்த்து வச்ச முத்துத்தார சாத்தி வச்ச நட்சத்திர சிந்துதடி நீ சிரிச்சா, சவந்திருந்த சம்பவல இதழ் விரிச்சா.
ஆரம்ப சொந்தம் என்று தோற வேணுமே,
ஆனந்த சத்தம் இங்கே மலரணுமே,
ஆரம்ப சொந்தம் என்று தோற வேணுமே.
ஆனந்த சத்தம் இங்கே மலரணுமே.
வான் மீதிலே ஒரு பூ போலவே நான் பிறந்தோரு மலரே.
என் மயிலே சிந்தாமணி குயிலே மனக்கு புது செந்தால பூமகளே,
உன்னை தழுவாமலே
ஒரு சுகமில்லையே தினம் தவிக்கின்ற மனசுக்குள்ளே.
மயிலே சிந்தாமணி
சிந்தாமணி குயிலே மனக்கு புது.
நாலு பூ மலரே. அப்படி காதல் பண்ற தெரியுமா? அழகின அழகி நல்லா இருக்கா காதல்?
நல்லா காதல் பண்றிய, அருமையான காதல்.
அப்படி பண்றேங்க. அழகின அழகி பேரழகியா ஒருத்தி வந்திருக்காளாம்.
என்ன சொல்ற? இன்னொருத்தி வர்றாளா?
வர்றாங்க, போட்டிக்கு வர்றாங்க.
ஆள் நல்லா இருப்பாளாமா?
ரொம்ப அழகா இருப்பாங்க.
என்ன சொல்ற அப்படி?
சிம்ரன் கூட தோத்துருவாங்களாம்.
ஏமா உங்க ரெண்டு பேத்துக்குள்ள போட்டியா?
ஏமா ஆள் நல்லா இருப்பாளா?
என்னங்க ரொம்ப அழகா இருப்பாளாம்.
சாந்தி உன்னை விடவா?
என்ன அவ வரும், அவளை விடுங்க.
இல்லை உன்னை விட நல்லா இருப்பாளான்னு கேட்க.
இந்தாம்மா இதாரு, உன்னைய கேட்டா நீ ஆமா இல்லை அதோட வச்சுக்கணும்.
என்ன ரொம்ப அழகா அப்படி
அடுத்த ஆளுல கோத்து விடக்கூடாது, சரியா?
அம்மா உன்னை விட நல்லா
இல்லை.
யாரு
இருப்பாளா அவ?
என்னோட ரொம்ப அழகா இருப்பா.
அடுத்த ஆளை கோத்து விடக்கூடாது, அது தப்பு.
சரிங்க. ஆ
ஏன் உனக்கு பிடிச்சதான் செய்ய.
சாந்தி சாந்தி உன்னை விடவா நல்லா இருப்பாளா அவ?
உங்க மண்டை உடைக்க போறப்ப அவ வரும், அவளை விடுங்க.
ஏண்டா அது பாவமா தெரியல உங்களுக்கு? நான் சின்னராணி செவத்த மேனி, உன் தொட்டா சிலு சிலுக்கு உண்ட மேனி. ஆஹா,
நான் சின்னராணி சமத்த வேணி உங்க செலுத்தனுக்கு உங்க வேணி.
நான் சின்னராணி செவத்த மேனி, உன் கண்ணு தொட்டா சிலு சிலுக்கு உண்ட மேனி.
சந்தில பொந்தில பார்க்காதே, சங்கதி என்னன்னு கேட்காதே, விரல வாயில வாய்க்காதே, விசிலடிச்சு சொக்காதே. நான் சின்ன ராணி சமத்த வேணி, எங்க தொட்டா செலுத்தனுக்கு உங்க வேணி. ஊரமயக்கமே உலகமயக்கமே, ஆடி பாடி அழகெழுத்து மனச கலக்குமே.
ஊர மயக்குவே உலக மயக்குவே, ஆடி பாடி மனசு கெடுத்து அவனுக்கு கெடுக்குவே.
அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க மகராணி என் காலி விழ வேணுங்க, அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. சிரிக்கும் சிங்காரி நடக்கும் ஐயாரி மணக்கும் கஸ்தூரி உனக்காக
சுந்தராணி சபத்தமேனி ஓ மனசதா சிலு சிலுக்கு வந்த வேணி.
வாங்க மாப்பிள்ளை மனசு தாங்களே, இங்க வந்து பாத்திடாம ஆட்ட ரசிக்கலே.
வாங்க மாப்பிள்ளே மனசு தாங்களே, நீங்க வந்து மாத்திடாம ஆட்ட ரசிக்கலே.
ஐயோ அடியாளி மடி மேலே இல்ல பாருங்க, மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதியேறுங்க. அடியாளி மடி மேலே இல்ல பாருங்க, மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதியேறுங்க. நடக்கும் பூந்தேரே இனிக்கும் தேனாரே இரண்டும் ஒன்னாச்சு சதிராடு. நான் சின்னராணி சபத்தமேனி எங்க தொட்டா சிலுத்தலுக்கு உங்க மேனி.
நான் சின்னராணி சவத்தமேனி உன் மனசதா சிலு சிலுக்கு வந்த வேணி. சின்னராணி சவத்தமேனி உன் மனசதா சிலு சிலுக்கு வந்த வேணி.
என்ன சுக்குமணியை படுத்திருக்கிற மேல ஊத்தி விட்டாரா
அடியே அடி தன்றாணி, சுக்குமல்லி ஊத்துனானே எதை ஊத்துனானே?
மாமா?
மாமா அடியே அடி ஜில்லு, அடி எத்தனையோ பொம்பளை பிள்ளைகளை பார்த்துருக்கேன்.
சொல்லு மாமா. பொம்பளை பொறுக்கி
ஏய் ஊரில் தப்பாக நினைக்க மாட்டேன், ரோட்டில் போகிற பிள்ளைய வர பிள்ளையில.
அப்படி புரியுற மாதிரி சொல்லு.
ஆமாம், இன்னைக்கு தான் நம்ம ஊரில் ஆண்டா நீ சார் முத முத நெஞ்செல்லாம் மசுறு முளைச்ச பிள்ளைய பார்க்குறேன்.
ம் மாமா, எனக்கு நீ நெஞ்சில மசுறு முளைச்சிருக்குன்னு தானே சொல்றேன்.
ஆமாடி.
ஏ மாமா, எனக்கு நெஞ்சிலேயே இப்படி இருக்கு.
ஆ ஆ சரி எரும மாடு இப்படி சட்டை வச்சு கொண்டு வர.
ஆணி 30 சட்டை அதில் மாட்ட முடியாது, சட்டி வாங்கிட்டு வா. ஆம்பளையா கூட பிறக்கலாம், பெண்ணாவும் பிறக்கலாம்.
ஆ ஆ அப்புறம் அப்புறம் கொடு
பொம்பளையா பிறந்து வாழ்றதே பெரிய கொடுமை.
சார். ஏன்?
பொம்பளையா பிறந்து அதுலேயும் இந்த சித்திரை மாதம், பங்குனி மாதம், வைகாசி மாதம் வெயில் காலத்தில் வாழ்ற பாரு.
ஆமாம்,
பெண்ணா பிறந்தாவே உள்பாவடை வெளிப்பாவடை உள் சட்டை வெளிச்சட்டை எல்லா இளவும் மயிர் போட வேண்டியதான்.
போடலைன்னா தான் பின்னாடி நாக்க தொங்கிட்டு அலைகிறாங்களே.
ஆம்பளையா பிறந்தான்னா எந்த பிரச்சனையும் இல்லை.
ஏன்?
நாலு முழத்துல வேட்டியை வாங்கி கட்டிக்கிட்டு மாட்டுக்கு தேவன் கோவில் மணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை அப்படின்னு தெரிஞ்சிருக்கலாம்.
ஓஹோ, ஏன்?
பெண்ணா பிறக்கிறது அவ்வளோ கஷ்டம். இந்த பங்குனி சித்திரை மாதம் வைகாசி மாதம் வெயில் காலத்தில் வர்றோம் பாரு.
ஆமாம், அடி ஏண்டி ஊத்துதுடி?
ஐயோ அப்போ வேர்த்து துப்பு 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 துப்புன்னு ஆத்தே பாவாடை கீவாடை ஜாக்கெட்லாம் நீரமாக போயிடுது.
ஏன்
நான் ஒரு எலக்ட்ரிஷியன் மாமாவை காதல் பண்ணுறேன்.
எலக்ட்ரிஷியன் மாமாவையா?
ஆமாம், வயர்மேன்.
ஆஹா.
அவர்கிட்ட போய் நான் கேட்டேன், மாமா என்னால் இந்த மெர்க்குரி ஒளியில் நாடகம் ஆட முடியல, ஏதாவது ஒரு யோசனை இருந்தால் சொல்லு மாமான்னு.
என்ன கேட்ட? ஓ, சொன்னாரா?
அவர் ஒரு யோசனை சொன்னார்.
என்ன சொன்னார்?
அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அப்படி என்னடி சொன்னார்?
ஆமாம், என்னைய போல பெண்கள்லாம் ஆண்டவர் இருக்கீங்க,
பார்த்து தூங்குறவங்களாம் பார்த்து தூங்க, மல்லி காப்பி ஊற்றி விட்டுருவாரு, நெருப்பு போட்டுருவாரு,
நல்லா தூங்கிக்கிட்டு இருக்க உச்ச முதுகுல அந்த சட்டியை வச்சிங்கன்னா
இல்லை நெருப்பள்ளி போட்டுறாம
தீப்பறிஞ்ச மாதிரி தூக்கம் வரவே வராது.
வேற ஆத்திரா இருப்பாரு.
விடிய காலம் 6 மணிக்கு தான் கண்ணு சொட்டுன்னு தூக்கம் வரும். நல்லா இன்னமும் கொதிக்க வைங்க போய்.
அப்படி சொல்லுடி, ஏய் சொல்ல வந்ததை சொல்றி.
இந்த மாரியத்தாளுக்கு என்ன மாதிரி மஞ்சள் தண்ணி தெளிச்சது மாதிரி கூட தெளிச்சு விடுங்க. அப்படி
எதுக்கு சுடு தண்ணி மாதிரி இல்லை? அப்படி சொல்ல வந்ததை சொல்றி, எடுத்துக்கணும்.
நான் ஒரு எலக்ட்ரிஷியன் மாமா காதல் பண்றேன்.
சரி, அவர் என்ன சொன்னாரு?
அவர்கிட்ட போய் நான் கேட்டேன், இங்கே எல்லாத்தையும் இந்த கவனிங்க பெண்களை போகிறேன், இதை மட்டும் கவனிச்சுட்டு அப்புறம் நீங்கள் சுக்குமல்லியை சாப்பிடுங்க.
சரி இல்லைம்மா, அவசியம் நீங்கள் தான் கவனிக்கணும்.
என்னால் மெர்க்குரி ரோலில் நாடகம் ஆட முடியல மாமா, வேர்க்குது, எதையாவது யோசனை சொல்லு மாமான்னு.
ஆ, சொன்னாரா?
அவர் ஒரு யோசனை சொன்னார்.
என்ன
அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
என்ன சொன்னார்?
இந்த ஆண்டவர்னு என்னைய போல பெண்கள்லாம் நிறையா உட்காந்துருந்தீங்க, இருக்கீங்க. இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா பயன்படுத்திக்கிறலாம்.
என்ன வாய்ப்பு அது?
இந்த ஆணி 30க்குள்ளே ஆப்பர், ஆணி 30 பிறந்து முடிஞ்சு ஆடி 1 பிறந்துருச்சுன்னா ஆப்பர் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ஆப்பரா? என்னது இது?
ஆணி 30க்குள்ளே வாங்கினீங்கன்னா 2 பீஸு வெறும் 450 ரூபா தான்.
ஆ,
ஆணி முடிஞ்சு ஆடியில் வாங்கினீங்கன்னா ஒரு பீஸு 4500 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஏ அப்பா.
டோர் டெலிவரிலாம் ஃப்ரீ தான்.
ஆ
கடைக்கெல்லாம் போய் தேடி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ ஆ,
ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டும் வச்சுருந்தீங்கன்னா போதும், நீங்கள் வாங்கிடலாம்.
அது எல்லார்ட்டையும் இருக்கும், இருக்கு, எல்லார்ட்டையும் இருக்கும்.
நான் ஒரு வெப்சைட்டு சொல்கிறேன், அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய் நீங்கள் டைப் பண்ணுங்கள். கூகுளில் போகாதீங்க, முண்டை முண்டமாக கிளம்புதுன்ற.
ஏன் அதில் போனால் என்ன பண்ணுது? அப்புறம் எதில் போகணும்?
குரோமில் போங்க. குரோமில் போய் www.com XXX 97 87 19 47 07.
ஆ ஆ, இது என்ன உன் ஃபோன் நம்பர் மாதிரியே இருக்கு?
என் நம்பரத்தையும் ஆப்லேயே மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி டைப் டீலர் நான் தான்.
ஏய் டீலர் அவன் எடுத்திருக்கான்.
அந்த ஒரு கை சிம்பிள் மாதிரி வரும், பச்சை கலரில் இருக்கும்.
சரி, ஆ,
அதை லேசாக அப்படி டச் பண்ணிட்டீங்கன்னா ஆர்டர் புக்கிங் ஆயிரும்.
எப்படி?
ஆர்டர் புக்கிங் ஆகி உங்கள் வீட்டுக்கு பாக்ஸோடு வரும். உள்ள கேட்லாக்லாம் கொடுத்துருப்பாங்க, எப்படி பிட்டப் பண்ணுறது வரைபடம் முதற்கொண்டு கொடுத்துருப்பாங்க. அப்படி உங்களுக்கு புரியலைன்னா இப்போ நேரடியாகவே நான் லைவ் டெலிகிராஸாகவே பண்ணிட்டேன்.
ஏன்னா படிக்காதவங்க இருப்பாள், சொல்லு நீ லைவ்ல.
இந்த இருக்க வருமாமா,
ஏய் சந்திராணி, அதுக்கு மேலே தூக்காதடி, மாறியா வருது.
நீ ஒத்தோட்டு நான் இதை பக்கம் நான் பார்க்குறேன், இதுக்கு மேலே தூக்க மாட்டேன்.
யாரு அவன் தூக்க வேண்டாங்கிறேன்.
ஆ ஆ ஆமாம், இந்த முட்டியை சுற்றி ஒரு பெல்ட் மாதிரி பிட்டப் பண்ணிக்கிறணும்.
ஆ சரி,
இங்கேருந்து வயர் கனெக்ஷனை கொடுக்கணும்.
இந்த மாதிரி வயிறா?
அது புடப்பாக இருக்கும்.
ஆ சரி,
இந்த ஹெட்ஃபோனுக்கு போடுவோம் பாரு நைஸ் வயரு, அது மாதிரி நைஸ் வயரு கொடுக்கணும்.
உடப்பா இருக்குமா?
ஆ ஆமாம்,
இந்த முந்தாங்கி சொல்லியிருக்கோமா, இங்கனக்குள்ள ஒரு சின்ன சுவிட்சு மாதிரி பிட்டப் பண்ணிக்கிறணும்.
அம்மா அந்த சீனா அவுத்து விட்றாதம்மா.
சரி,
அந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கும் அந்த சுவிட்சு.
பிட்ட பண்ணிக்கிறேன்.
ஆ
இந்த முட்டிக்கும் இந்த சுவிட்சுக்கும் இடையில ஒரு கப்ளிங் ஒன்று பிட்ட பண்ணிக்கிறேன்.
அது ஏன் இந்த கப்ளிங்க?
பிடிமானத்துக்கு விழுந்துடக்கூடாதுல்ல.
ஓஹோ, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த கப்ளிங்கில் ஒரு சின்ன அடாப்டர் பேன் மாதிரி பிட்ட பண்ணிக்கிறேன்.
ஆ ஓஹோ, அடாடா.
பாவாடை கட்டிக்கிறலாம், சேலை கட்டிக்கிறலாம். திடீர்னு இங்கே திருவிழா நீங்கள் கூட சந்தைக்கு போவிய, இல்லைன்னா திடீர்னு இங்கிட்டு காரைக்குடிக்கு கூட கல்யாண காட்சிக்கு போவிய.
ஆ ஆமாம்,
கல்யாணத்துக்கு போகும்போது கல்யாண மண்டபத்தில் கரண்டை பிடுங்கி போடுவாங்க, திக்கு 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 திக்குன்னு காந்தம்.
புடுங்குறாங்க, எரியுது.
அப்போ கல்யாணத்துக்கு போனாவே பெண்கள் பெண்களோட பேச்சுவார்த்தை பேச வருவாங்க.
ஆமாம்,
என்னடி நல்லா இருக்கியா, பிள்ளை குட்டி நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. நீங்களும் அந்த பெண்களோட பேசிக்கிட்டே இந்த முந்தாங்கிட்ட சுவிட்சு பிட்ட பண்ணிக்க பாருங்க. இப்படியே பேசிக்கிட்டே முந்தாங்கி சொருகிற மாதிரி இந்த சின்ன சுவிட்சை என்ன ஒன்று டப்புன்னு தட்டிடணும். தட்டினோடனே உள்ள பேனு பர்றன்னு ஓடுமா.
அதோட பாவாடை பூரா டர்ருன்னு கிழிஞ்சு போயிடும். பெருமாடு முண்டை.
எவ்வளோ சுகமாக இருக்குது தெரியுமா? ஆனால் சின்ன ஒரு விஷயந்தான். இந்த அது ஆண்டா உரிமை உள்ள பெண்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள்.
என்ன
வாங்குறது வாங்குறிய, இந்த ரெக்கை சின்ன ரெக்கையை வாங்கிக்கிறங்க.
ஏம்மா?
பெரிய ரெக்கையை வாங்கிட்டீங்கன்னா
ஆ இவன் சொன்ன கதையில
அது பாட்டுக்கு குறை குறைன்னு அறுத்து குமிச்சிடும்.
ஏப்பா செலவு இல்லாமல் சுத்தமாகுதுன்னா அப்புறம் பிரச்சனை இல்லைல்ல.
பரவாயில்லையே.
இருக்கட்டும், என்ன கரெக்ட்.
ஏண்டி ஏய், நான் கல்யாணம் பண்ண இருக்க ஊர் பூரா பொண்ணு தரேன், பொண்ணே கிடைக்கல.
நிறைய பேர் பொண்ணு கிடைக்காம பூரா பாலக்கட்டு போயிருக்காங்க.
ஏய் கட்டுனா உன்னைய தாண்டி கட்டுறேன், நல்லா நாட்டு கட்டையா இருக்கடி.
அட மூதேவி சுத்த ஆம்பளைனா.
நம்ப மாட்டேன்.
ஐயையே, இந்த சாமி மலை சமயபுரம் சாமி மலை சத்தியம் பண்ணி சொல்றேன், சுத்த ஆம்பளை.
நீ இந்த சாமியில சத்தியம் பண்ண, எந்த சாமியில சத்தியம் பண்ண, நம்பவே மாட்டான்.
ஐயோ சுத்த ஆம்பளையா?
ஏன் பின்னாடி திரும்ப. ஆஹா, பின்னாடி எப்படி இருக்கு பாருங்க.
பின்னாடி இருக்கு முன்னாடி இருக்குன்னு தெரியுமா?
ஏய் போடி, நம்ப மாட்டேன், போடி.
அட சுத்த ஆம்பளையா?
பெருமாடு
ஐயோ மூதேவி பார்.
இன்னமும் நம்பிக்கை இல்லையே.
அதுக்குன்னு பாவடையை தூக்கி காட்ட முடியாது, பேசாம இரு.
ஏப்பா எல்லாருமே இப்படி தான் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்களா?
இந்த ஓலையை படிச்சுக்கிறேன். ஆமா, ராமநாதபுரம் மாவட்டம் திருவிடானை வட்டம் கப்பலூர் நாட்டை சேர்ந்த மைக்கவயல் கீழ குடியிருப்பில் எழுந்து அருள் பாலித்து வரும் ஸ்ரீ சந்திரமாரியம்மன் ஸ்ரீ காளி ஸ்ரீ கருப்பர் மற்றும் கிராம பரிவார தேவதைகளின் 33ஆம் ஆண்டு ஆடி உற்சவ விழாவை முன்னிட்டு வருகிற ஆடி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு சரியாக 10 மணி அளவில் வள்ளி திருமண நாடகம் சிறந்த முறையில் நடைபெறுள்ளது. இந்த நாடகத்தில் நடிக்க உள்ள கலைஞர்கள் மேலப்பட்டுவைச் சேர்ந்த KP Kalimuthu அவர்களும், வள்ளியாக புதுகையைச் சேர்ந்த இந்திரா தேவி அவர்களும், நாரதராக புதுகையைச் சேர்ந்த MP Kalaikannan அவர்களும், பப்பனாக திணையத்துறை சேர்ந்த கார்த்திக் ராஜா அவர்களும், டான்ஸாக திருச்சியைச் சேர்ந்த விஜய் அவர்களும், ஆறுமணி சக்கரவர்த்தி சம்பனட்டியைச் சேர்ந்த ராஜசேகர், மிருதங்க வித்துவான் காளீஸ்வரன், பலவாத்திய மன்னன் செல்லப்பன் கோட்டையைச் சேர்ந்த கண்ணன், தாளம் காசி இவர்கள் நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடகத்தை அமைத்த மரியாதைக்குரிய மெய்க்கவலைச் சேர்ந்த அருமையனன் MS Sivakumar அவர்கள் அமைத்துள்ளார்கள். அனைத்து ரஷ்ய பொதுமக்கள் திரளாக வருகை தந்து இந்த ஆடி மாதம் 6ஆம் தேதி இந்த நாடகத்தை கண்டுகளித்து இன்புற்று செல்லுமாறு கிராமத்தின் சார்பாக விழா கமிட்டியாளர் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நாங்கள் பூரா காவலுக்கு போகிறோம், நான் மட்டும் போகலை. இடத்துக்கு தலைவி அம்மா வந்திருக்காங்க, அதுக்கடுத்து தோழி வந்திருக்கா. தோழியை கூப்பிட்டு காவலுக்கு போகிற ரகசியத்தை சொல்லிட்டு அப்புறம் அம்மாவை கூப்பிடுவோம். சந்தி
அடியே நல்லா இருக்கியா?
நல்லா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு. நீ நல்லா இருக்கியாடி?
உனக்கு என்ன
ஏன் எல்லாம் உனக்கு என்ன?
நல்லா இருக்கிறேன்னு கேள்விப்பட்டேன்.
என்னடி இருக்கேன் கேள்விப்பட்டேன்? யாரு சொன்னா?
யாரும் சொல்லணுமா? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன்.
எப்படி காட்டுக்கு காவலுக்கு போகிறோமாம்ல?
என்ன சொல்றாங்க? ஆமாடி காட்டுக்கு போகிறோம்.
காட்டுக்கு போகிறோமே, பயமா இல்லையா?
ம் பயமாக தான் இருக்கு, என்ன பண்ணுறது, வேற வழி.
சாந்தி, முத முத போகும்போது யாராக இருந்தாலும் பயமாக தான் இருக்கும்.
என்னடி சொல்கிற?
ஒரு அனுபவசாலி சொன்னா என்னடி சொல்றேன்னா கேட்கக்கூடாது, அப்படியா அப்படின்னு கேட்க.
ஒரு
சரி.
தடவை மட்டும் போயிட்டோம்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க முடியாது.
ஆ ஏன்?
இந்த காலு கையில் புண்ணு வந்துச்சுன்னா சலம் நீர் கோர்த்துக்கிட்டு எப்படி சுப்பு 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 தெரிக்கும், அது மாதிரி தெரிக்கும்.
ஆமாம், அதுக்கா நீ ஏன்டி அழுகுற?
ஏ சாந்தி, உனக்கு தெரிக்குதா?
சொல்றி. உன் மண்டை தெறிக்க போகுது.
ஏய் இந்தாடி, நீ என்ன சொன்ன?
என்னடி கேள்வி இப்படிலாம் பொம்பளை பிள்ளை பேசலாமா?
நீ என்ன சொன்ன?
தெரிக்குது.
இல்லை, இன்னும் யூஸ் ஆகலை.
சுப்பு சுப்பு.
என்ன?
ஆஹா. சரி, அம்மா வராங்களா?
ஆ வலியம்மா சீக்கிரம் வாங்க.
அம்மா ஒரே அம்மா, ஒரே அம்மா.
வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, ஏ சண்டித்தனம் செய்யலாம குதிரை, சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்ட குதிரை. ஓ பெண்ண போலதான் பூவ போலதான் நானும் பாக்குறேன், நான் தான் நான் தான். ஓ கட்டி காக்கவும் தட்டி கேட்கவும் நானும் பாக்குறேன், நான் தான் நான் தான். வண்டிக்கார
வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை, சண்டித்தனம் செய்யலாம குதிரை.
ஏ சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்டு குதிரை. முன்னால மூடி வச்ச சேலை முத்தாடத்தான் தொட்டதடி ஆள, கண்ணாலதான் வெடிக்கும் வேலை, பாட்டி இங்க நிக்கிறிய வாழ. சும்மா நின்னா வேகம்தான் வருது, வைக்க போற பாத்திருக்க எருது, தள்ள நல்லா ஆகலையே நகரு, கிட்ட வந்த ஆயிடும் தவறு. அம்மாடி ஆத்தாடி கேட்டுக்கிட்டு மல்லாடி, வண்டிக்கார சொந்த ஊரு ஏ சண்டித்தனம் செய்யலாம குதிரை, சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்டு குதிரை.
ஒரு மதுரை
ஓ பெண்ண போலதான் பூவ போலதான் நானும் பாக்குறேன், நான் தான் நான் தான். ஓ கட்டி காக்கவும் தட்டி கேட்கவும் நீயும் பார்க்கணும், நான் தான் நான் தான்.
வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை, சண்டித்தனம் செய்யலாம குதிரை.
ஏ சாட்டையுடன் நிக்கிறப்போ எதிர ஆசைப்பட்டு
பூசட பூசட பூசட.
நலமோடு புகழோடு வாழ்க வளர்க.
வணக்கம்மா.
அடியே நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கம்மா.
என்னடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி வர்ற?
ஊர் ஊருக்கு ஒவ்வொரு பயலோட வச்சிருக்கேன்.
ரொம்ப அழகா இருக்கடி.
பூரா ஃபோன் நம்பர் பூரா ஃபோன் நம்பர் பூராமே பச்சாண்டு கக்கூசு புளிய மரம் பொந்து கள்ளி வெளியே இருக்க போகும்போது கள்ளியில் பூரா எழுதி வைப்பேன்.
நான் சொன்னேன்ல அவ அழகா இருப்பான்னு. எழுதி வச்சுதான் வந்திருக்கியா? அடியே அப்பா சொன்னா கண்ணு கழுதுனா காட்டுக்கு போய் காவலெல்லாம் பார்க்கணும்னு.
போங்கம்மா, எப்போ பாரு
என்னடி?
அழகா இருக்குன்னு சொன்னாங்க அக்கா. அங்க எழுதி வச்சு இங்க எழுதி வச்சுங்கிறீங்க, எதுக்கு அப்படி எழுதி வச்ச?
நம்பரை கொடுத்து டெவலப் பண்ண அடிப்பாங்க கிருட்டு கிருட்டுன்னு. ராத்திரி 1 மணிக்கெல்லாம் தூங்க விட மாட்டேன். உனக்கு என்ன வேணும்னு கேட்குறேன். எந்த ஒரு உரன்ற ஆண்டா உருன்ற நான் பேந்துட்டு வரேன்றேன். கொல்றாங்க, சும்மா விடுறாங்க.
தில்லே லே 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 லோ புள்ள ரங்குமா,
இல்ல புள்ள இறங்குமா? 3 சுக்குமடி
தில்லே லே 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 லோ புள்ள ரங்குமா, தில்லே லே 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 லோ புள்ள, தில்லே லே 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 லோ புள்ள ரங்குமா, தில்லே லே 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 லோ புள்ள ரங்குமா,
புள்ள இறங்குமா?
தில்லே லே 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 லோ புள்ள ரங்குமா, பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள ரங்குமா.
ஐயோ
அடியே பார்த்தாலும்
பார்த்தனடி புள்ளரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ளரங்குமா,
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள ரங்குமா,
பார்த்தாலும் பெண்ணடி புள்ள இறங்குமா? பார்த்துக்கிட்டு நீ பெண்ணடி புள்ள இறங்குமா?
பார்த்துக்கிட்டே தில்லே லே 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 லோ புள்ள தில்லே லே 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 லோ புள்ள ரங்குமா.
புள்ள இறங்குமா?
ஊருக்கு மேல் வருவா புள்ள ரங்குமா, வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ள ரங்குமா. அடியே
ஊருக்கு மேல் வருவா புள்ளரங்குமா,
வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ள ரங்குமா, ஊருக்கு மேல் வருவா புள்ள ரங்குமா, வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ள ரங்குமா,
ஊருக்கு மேல் வருவா புள்ளரங்குமா,
வெள்ளக்காரி பள்ளி கூட புள்ள ரங்குமா.
புள்ள இறங்குமா? புள்ள இறங்குமா?
ஆஹா உஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, உஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா. அடியே உஞ்ச
மரத்தடியில் புள்ளரங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ளரங்குமா,
உஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, உஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா.
உஞ்ச மரத்தடியில் புள்ளரங்குமா, உஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ளரங்குமா,
புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா, புள்ள இறங்குமா.
புள்ள இறங்குமா?
அச்சச்சோ,
என்னம்மா
பறவை எல்லாம் வந்துருச்சு.
ஆமாம்மா, கரெக்டுங்க சொல்றேன்.
ஆஹா, ஒரே ஒரு காட்டிடுவோமா? ஆலோலம் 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 சோ ஆலோலமே. ஆலோலம் சோ ஆலோலமே. சோ.